அதாவது இந்த 8 மணி நேரத்துக்கு மேலே நம்ம தொழில் செய்கிறோம்ல, தொழில் செய்வதற்காக 8 மணி நேர வேலை நேரத்தை அமல்படுத்தணும்னு மக்கள் போராடினாங்க. தொழிலாளர்கள்லாம் அமெரிக்காவில் போராடினாங்கல்ல. ஏன் 8 மணி நேரம், 6 மணி நேரம் தான் தொழில் செய்யணும். 6 மணி நேரத்துக்கு மேலே தொழில் செஞ்சால் மக்கள்கிட்ட நல்ல பண்பு இருக்காது, கெட்ட பண்புகள் தான் இருக்கும். பெண்கள் அடிமைப்படுத்தப்படுவார்கள். எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி 8 மணி நேரம் தொழில் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு தேவையான சாப்பாடு இருக்குல்ல, வேலை செய்ய போகிற இடத்துல சாப்பாடு யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ நம்ம வீட்டிலேருந்தே சமைக்க வேண்டியது இருக்குது. அப்போ என்ன ஆகுன்னா, 8 9 மணிக்கு நம்ம வேலைக்கு போகிறோன்னா நம்ம வீட்டில் சமைக்க ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்குது ஒரு காலைல 6 மணிலேருந்து. அப்போ அதில் ஒரு 3 மணி நேரம் வந்து சேர்ந்து நம்ம வேலை செய்கிற 8 மணி நேரம் செஞ்சாலும் இந்த சமைக்கிற நேரமும் வேலைக்காக தானே, அப்போ அதையும் சேர்த்துக்கணும், வேலை செய்கிற நேரமாக தான் சேர்த்துக்கணும். அப்போ பார்த்திங்கன்னா 8 3 11 மணி நேரம், 12 மணி நேரம்ட்டா கிட்டத்தட்ட நம்ம வேலை செய்கிறோம். அப்புறம் வீட்டுக்கு வர்றோம், வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வர்றோம், அதுக்கு ஒரு அரை மணி நேரம். வேலைக்கு போகிறோம் வீட்டிலேருந்து, அதுக்கு ஒரு அரை மணி நேரம். அவங்க இந்த வேலைக்காகவே நாம் செலவழிக்கிறோம். எப்படி தெரியுமா, 12 13 மணி நேரம் செலவழிக்கிறோம் தினமும் ஒவ்வொருத்தரும். இப்போ சென்னைக்கு வேலைக்கு போகிறாங்க, அது சுற்றுவட்ட பகுதியிலேருந்து செங்கல்பட்டுலேருந்து வேலைக்கு போகிறாங்க, அப்புறம் வந்து திண்டிவனத்துலேருந்து வேலைக்கு போகிறாங்க. திண்டிவனத்துலேருந்து டெய்லி 3 மணி நேரம் செலவு பண்ணி 6 மணி நேரம் போக்குவரத்துக்காகவே செலவழிக்கிறோம். அது எல்லாமே அந்த வேலை செய்கிற நேரத்தில் தான், வேலை செய்கிறக்காக தான் போகிறாங்க, வேலை செய்கிறக்காக தான் அந்த 6 மணி நேரத்தை செலவழிக்கிறாங்க. அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்ய முடியல. அவங்கவுங்க வேலைன்னா என்ன, வீட்டில் உள்ள அவங்கவுங்க வேலை, துணி துவைக்கிறது. நான் என்னுடைய துணியை துவைக்க வேண்டும் என்றால் எனக்கு அதற்கு நேரம் இல்லை. பெரும்பாலானவர்களுக்கு அவரவர் வேலைகளை செய்ய நேரம் இல்லை. ஏனென்றால் அந்த நேரத்தை இந்த வேலை பிடுங்கிக் கொள்கிறது. நான் எனது துணியை துவைத்து கொள்ள எனக்கு நேரம் இல்லை. நான் எனக்கு தேவையான உணவை சமைத்துக்கொள்ள எனக்கு நேரம் இல்லை. என்னால் முடியவில்லை. நானே எனக்கு தேவையான உணவை தயாரித்து கொள்ள எனக்கு நேரம் கிடைக்க மாட்டேன் என்கிறது. நானே எனக்கு என்னுடைய ஆடைகளை சலவை செய்வதற்கு எனக்கு நேரம் இல்லை. குடும்பத்தோடு பேசுவதற்கு எனக்கு நேரம் இல்லை. இப்படி எல்லா நேரத்தையும் இந்த வேலை பிடுங்கிக்குது, இந்த தொழில் பிடுங்கிக்குது. நான் செய்கிற தொழில் இருக்குல்ல, அது பிடுங்கிக்குது. அதுக்காக நான் எல்லா நேரத்தையும் செலவிட வேண்டியிருக்கு. அதனால நான் என்ன பண்ணுறேன், ஏன் நான் செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய வைக்கிறதுக்காக ஒன்று நான் ஒரு வேலைக்காரங்களை நியமிக்கணும். என்னால் என்கிட்ட அந்த வசதி இல்லைன்னா வீட்டில் உள்ள பெண்களை நீ வேலைக்கு எதுவும் போகாத, இந்த மாதிரி வீட்டில் உள்ளவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போடு, ட்ரெஸ் வீட்டில் உள்ளவங்களுக்கு தேவையான உணவை சமைத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை அடிமைப்படுத்த வேண்டிய நிலமை ஏன் ஏற்படுதுன்னா, இந்த வேலை நமது தினசரி வாழ்க்கையில் நம்முடைய நேரத்தை பெரும்பகுதியை பிடுங்கிக் கொள்கிறது. 13 மணி நேரங்கிட்ட ஒவ்வொரு வாழ்க்கையிலேருந்து பிடுங்கிக்குது. நம்ம வேலைக்காகவே நம்ம செலவிடுறோம். அதனால் நமக்கு தேவையான உணவை நாமே சமைத்து கொள்ள முடியவில்லை. நம்முடைய ஆடைகளை நாமே துவைத்து கொள்ள நேரமில்லை. நம்முடைய வீட்டை நாமே தூய்மை செய்து கொள்ள நேரமில்லை. பரபரப்பாக இருக்குது. அப்போ இந்த வேலையெல்லாம் செஞ்சாகணுமே. பரபரப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு சமைக்காமல் இருக்க முடியுமா? சாப்பிடாமல் இருக்க முடியுமா? துணி துவைக்காமல் இருக்க முடியுமா? ட்ரெஸ்ஸு போடாமல் இருக்க முடியுமா?
இதெல்லாம் போட்டாகணும், ட்ரெஸ் எல்லாம் போட்டாகணும், வீட்டை தூய்மை செஞ்சாகணும், சமைச்சாகணும், சாப்பிட்டாகணும். அப்போ இதெல்லாம் எப்படி நடக்கும்? ஃபுல் டைமும் தினசரி நேரத்தில் முழு நேரமும் வேலைக்காக போயிடுது. அப்போ நாம் எப்படி சாப்பிட்றது? அதுக்கு தான் என்ன பண்ணணும், வீட்டில் பொம்பளைங்களை யாரையாவது ஒருத்தர் பார்க்குறது. இப்போ வீட்டில் உள்ள பொம்பளைங்களை நீ வேலைக்கு போகாத, வீட்டில் இரு, அடிமையாக இரு, நீ எங்களுடைய ஆடைகளை துவைத்து போடு, உனக்கு தேவையான சாப்பாடு, சோப்பு, ஷாம்பு, தேங்காய் எண்ணெய், தலைக்கு தேய்க்கிறது எல்லாம் நான் வாங்கி தரேன், ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் நாங்கள் வாங்கி தரோம், பவுடர், கண்மை, பொட்டு எல்லாம் நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சலுகைகளுக்கு ஆசை வீட்டுக்குள்ளே ஒரு வேலை நல்லா இருக்கா இது அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் என்ன பண்ணுவாங்க, வீட்டிலே ஒரு அடிமையாக இருக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்டில் மற்றவங்களுடைய வேலையை செய்யக்கூடாது, அது வந்து ஒரு அடிமைத்தனம். அடிப்படையான வேலைகளை அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். ஆனால் அதை செய்ய விடாமல் இங்கே என்ன, இந்த வேலை நேரம் இருக்குல்ல, 8 மணி நேரத்திற்கு மேலே 8 மணி நேரம் வேலை செய்கிறது, அதை வேலை செய்கிறதுக்காக நம்ம செலவழிக்கிற அத்தனை நேரமும் வேலை செய்கிற நேரம் தான். வீட்டிலேருந்து புறப்படுறோம்ல, அப்புறம் அங்கே சாப்பிட வேண்டிய சாப்பாடை வீட்டில் தயார் செய்கிறோம். ஒவ்வொருத்தரும் 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு தயார் செய்கிறாங்க. இது எல்லாமே அந்த வேலை நமக்கு பிடிக்குது. அதனால் என்ன ஆகுதுனாக்கா, நம்முடைய வேலைகளை நாமே செய்ய முடியல. நமக்கு வந்து தூக்கம் கெட்டு போகுது, உடல் ஆரோக்கியம் கெட்டு போகுது, நோய் வருவதற்கு காரணமாகிறது. அப்போ இது எவ்வளோ மோசமான, இதெல்லாம் கண்டு காணாமல் இதெல்லாம் கொதிக்க வேண்டாமா? எவ்வளோ பெரிய அநியாயம் பாருங்கள். இதில் ஒரு விதிமுறையை போட்டு 6 மணி நேரம் தான் என் வேலை, நீ வேலை செய்கிற எங்கே வேலை செய்கிறியோ அது பக்கத்துலேயே உன்னுடைய வீட்டை வச்சுக்கோ, வீடுல போய் குடியேறு அப்படின்னு வச்சுக்கிட்டா அவங்கள மகிழ்ச்சியாக வாழ வைப்பதற்கு நம்ம இந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்க்கணும். அப்போ தான் மக்கள் மகிழ்ச்சியாக வேலை பார்ப்பாங்க. சும்மா அவங்கள நீங்களே உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்குங்க அப்படின்னா மகிழ்ச்சியெல்லாம் இருக்க மாட்டாங்க, இருக்க முடியாது. எல்லாருக்கும் இந்த விவரம் பத்தாது. ஆக இந்த 8 மணி நேரம் வேலை செய்கிறது, 10 மணி நேரம் வேலை செய்கிறது, வேலை செய்வதற்காக நாம் தினமும் ஒதுக்குற அந்த 10 மணி நேரம் 12 மணி நேரங்கிறது என்னவாக இருக்குன்னா, பெண்கள் அடிமையாவதற்கு தான் ஊக்கமளிக்கும். பெண்கள் அடிமைப்படுத்துவதை கட்டாயப்படுத்தும். பெண்களை அடிமைப்படுத்தி ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு இதைத்தான் இந்த வேலை செய்வதற்காக நாம் தினமும் செலவழிக்கிற அந்த 10-12 மணி நேரம் இருக்குல்ல, அது வந்து பெண்களை கட்டாயமாக அடிமைப்படுத்திவிடும். அவர்கள் சுதந்திரத்திற்கு எதிரானது. அதனால் 6 மணி நேரம் வேலை பார்க்கணும். அந்த 6 மணி நேரம் வேலை பார்க்கணும். வேலைக்காக நாம் வந்து 6 மணி நேரம், அதிகபட்சம் 6.5 மணி நேரம் தான் செலவிடணும். வீட்டிலேருந்து புறப்படுறது, நடந்து போகிற தொலைவில் நம்ம வேலை செய்கிற கூடிய அலுவலகம் இருக்கணும். அந்த மாதிரி பக்கத்தில் வச்சுக்கணும். அப்போ தான் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு உடனே வர முடியும். அதன் மூலம் என்ன ஆகுனாக்கா, நமக்கு அதேமாதிரி வேலை செய்கிற இடத்துல அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அவங்க தேவைப்படுகிற ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை தயார் செய்து கொடுப்பதற்கு ஏற்றவாறு பணியாளர்களை, சமையல் பணியாளர்களை, சமையல் கலை படித்தவர்களை நியமிக்க வேண்டும். வேலைவாய்ப்பு பெருகும் இதன் மூலம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து செய்வதன் மூலம் மக்கள் பெண்களை வந்து சுதந்திரமாக வாழ விடணும். அவங்கள அடிமைப்படுத்தக்கூடாது. அதற்கு நம்ம என்னென்ன வேலைகள்லாம் செய்ய வேண்டியிருக்கு, எவ்வளோ விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை இதெல்லாம் தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா ஓகே, எல்லாராலையும் அதை கண்டுபிடிக்க முடியாது. அப்போ அதை பயன்படுத்திக்கணும். இது போன்ற ஆலோசனைகளை பயன்படுத்திக்கணும். சும்மா அலட்சியம், எல்லாத்துலேயும் அலட்சியம்.